இல்லை இல்லை நல்ல சாப்பாடு படிப்பிற்கும் எனக்கும் ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு தான் முன்னேறினேன் எனக்கு கிரிக்கெட் மட்டுமே தெரியும் மயிலாடுதுறையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய வேகப்பந்து பேச்சாளர் நட்ராஜ் பேச்சு நிறைய பேர் வரு எல்லாருக்கும் எல்லா லைஃப்ல கஷ்டங்கள் கண்டிப்பா வந்துதான் இருக்கும் சோ இல்லாமலாம் யாரும் சாதிக்கவே முடியாது கஷ்டப்பட்டாதான் அதுக்கான பலன் கிடைக்கும் ஏன்னா நான் அந்த மாதிரி தான் வந்திருக்கேன் சோ என்னென்ன சார் நான் நானும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிச்சேன் சோ இதை பத்தி கொஞ்சம் பேசு எங்க நான் வந்த கடந்த அந்த பாதைகளை எங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன் நான் நிறைய சிட்டி சைட்லாம் நிறையா எதுவுமே அட்டன் பண்ணதில்லை நிறைய வில்லேஜில் வந்து நிறைய பசங்களை மோட்டிவேட் இங்கேருந்து இங்கிருந்து மாதிரி ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லை படிப்புலையோ இல்லை ஏதோ ஒரு துறையில் பெரிய லெவலில் வரணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் நான் அவங்களுக்காக ஸோ நான் என்ன சொல்றேன்னா ஸ்கூல் கிரவுண்டில் வந்து ஷூ கூட கிடையாது ரன்னிங் ஓடுறதுக்கு அப்போ வந்து ஜிம்மு அது இது எதுவுமே கிடையாது தான் ஒரு த்ரீ இயர்ஸ் ட்ரைனிங் பண்ணுவேன் அதை வச்சு தான் போவேன் ஒரு நல்ல சாப்பாடு கிடையாது வீட்டுல அப்பம்மாலாம் அம்மாவெல்லாம் கூலி தான் போறாங்க எங்க வீட்டில் அஞ்சு பேர் மூணு சிஸ்டர் நம்ம ஊர்ல ஒரு ஒரு சின்ன ஒரு நிறைய அந்த யாராவது ஒரு ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்றான் அப்படின்னா அதை வந்து மோட்டிவேட் பண்ணவே மாட்டாங்க டிஸ்டேஜ் தான் பண்ணுவாங்க நிறைய பார்த்துருக்கேன் அதை ஒரு பிடிச்ச விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய பேர் அது வந்து ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க என்னையே பண்ணியிருக்காங்க ஏன்னா அஞ்சு பேர் வீட்டில் இருக்காங்க எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க நீ என்ன படிக்காமல் இப்படி ஊர் சுற்றிட்டு இருக்க அப்படின்னு அதில் என்னடா பேட்டு பாலுலாம் சுற்றிட்டு இருக்கேன் எப்படி தான் குடும்பத்தை காப்பாற்ற போகிற அப்படின்னு என் கண்ணு முன்னாடியே நிறைய வாட்டி பேசியிருக்காங்க ஸோ அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க அந்த மாதிரி சொன்னவங்க தான் இப்போ ஏன் முன்னாடி இன்னும் எனக்கு அப்பவே தெரியும் பையன் எப்படி வருவோம் அப்படின்னு இதுதான் உலகம் ஸோ நம்ம அதை பத்தி எந்த அதாவது எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் கடினமா உழைச்சா கண்டிப்பா வெற்றி கண்டிப்பா கிடைக்கும் அது வந்து நீங்க மத்தவங்களுக்காக வாழ வேணாம் உங்களுக்காக உங்க பிடிச்சதுக்காக உங்க பிடிச்ச விஷயத்துக்காக நீங்க அதை வாழ்ந்தா போதும் அதை நோக்கி பயணம் பண்ணலாம் சார் சொன்னாங்க நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு இப்ப ஊர்ல எல்லாம் முரல எல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ குழந்தைங்க எல்லாம் எல்லா குழந்தைங்களும் எல்லாம் வந்து விளையாடுவாங்க அப்ப அந்த நுண்டி கோகோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏன்னா மண்ணுல விளையாடுறது அவ்வளவு ஹெல்தி அப்படின்னு சொல்லுவாங்க இப்ப இருக்கிற பசங்க பாதிப்பு இருக்கிற பேரும் குழந்தைங்க செல்போன் இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்காங்க என்ன சொல்ல வரேன்னா ஸ்போர்ட்ஸ் வந்து எல்லாருக்கும் ஒரு அத்தியாவசியமான ஒரு விளையாட்டு இந்த ஸ்போர்ட்ஸ் நான் கிரிக்கெட் மட்டும் சொல்ல மாட்டேன் நான் எல்லா ஸ்போர்ட்ஸும் தான் சொல்லுவேன் அதே மாதிரி நான் ஸ்போர்ட்ஸ் மட்டும் தான் இம்பார்டன்ட் அப்படின்லாம் எல்லாம் சொல்ல மாட்டேன் படிப்பு ரொம்ப முக்கியம் ஏன்னா நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன் எனக்கு படிப்புக்கு ரொம்ப தூரம் ஆனா நான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் படிப்பு இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன் போய் அங்கே லாங்குவேஜ் ப்ராப்ளம் நிறைய வாட்டி நான் அனுபவ ஸோ அதனால நான் சொல்கிறேன் ஸ்போர்ட்ஸும் முக்கியம் தான் படிப்பும் முக்கியம் தான் ரெண்டுமே முக்கியம்தான் நீங்க இந்த வயசுல இருபது வயசுல தான் உங்க கோல் நோக்கி முப்பது வயசுல அடைய முடியும் அதுக்கப்புறம் தான் நீங்க லைஃபே ஸ்டார்ட் பண்ண முடியும் நீங்க இந்த இருபது வயசுல நீங்க வந்து ஜாலியா இப்படி இருந்துட்டீங்களா முப்பது ஐம்பது வயசு வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும் இன்னிய வரைக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பாத்துட்டு இருக்கேன் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்காங்க ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப என்ன நான் இப்ப சொல்ல முடிஞ்சு பாருங்க இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க ஊர்ல எல்லாரும் இப்படிதான் சொல்லுவாங்க நான் வந்து எனக்கு தெரிஞ்சது எல்லாருக்கும் கேட்பாங்க ஸ்போர்ட்ஸ் தவிர உனக்கு என்ன தெரியும் கிரிக்கெட் தவிர என்ன தெரியும்பாங்க இன்னை வரைக்கும் நான் எல்லாருக்கும் வழி சொன்ன பதில் கிரிக்கெட் தான் எனக்கு தெரியும் கிரிக்கெட் தவிர எதுவும் தெரியாது அப்படின்னு ஏன்னா இப்போ கூட வெளியே போறது பிடிக்கும் அதுதான் அதை தவிர்த்து மற்ற ஹாபிட் மற்ற இது என்னன்னு கேட்டாங்களா எனக்கு என்னமே சொல்ல தெரியாது கிரிக்கெட் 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 தான் இப்போ கிரிக்கெட் இல்லைன்னு நானும் சொன்னேன் ஸ்கூல் படிக்கிறப்போ நானும் நிறைய சிங்கிள்ஸ் உள்ள வேலைக்கு போயிருக்கேன் கட்டட வேலைக்கு போயிருக்கேன் ரோடு ரோடு போடுறதுக்கு போயிருக்கேன் மணல் போயிருக்கேன் சோ இந்த மாதிரி தடைகள் வந்து நிறைய இருக்கும் இது வந்து சின்ன இதெல்லாம் தடைகள் நினைக்கவே கூடாது லைஃப்ல ஏன்னா இது வந்து இருக்கிறத வச்சுதான் பண்ணணும் இப்ப எங்க வீட்டுல அதுக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ்லாம் எல்லாம் ஆனா நிறைய ஹெல்த்தியா சாப்பிடணும் நிறைய அது பண்ணணும் நிறைய இது பண்ணணும் நான் இப்பயும் சொல்லுவேன் எங்க அம்மா சாப்பாடு சாப்பிடும் அன்னைக்கு சாப்பிட்டா சாப்பாடு தான் ஹெல்தியான சாப்பாடு இனி வரைக்கும் அதுதான் ஹெல்த்தி எனக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன் அதாவது ஸ்போர்ட்ஸுக்கு தடை வந்து உங்களோட மைண்ட்ல இருக்கிற அந்த ஒரு கால்வாய் மண்பானம் தான் ஏன்னா இருக்கிறத உங்க பேரண்ட்ஸ் வந்து அவ்வளோ அருமையா இருக்கிறத வச்சு உங்களை வந்து அவ்வளோ பொக்கிஷமா வளர்த்துறாங்க ஒரு நல்ல ஸ்கூல் எஜுகேஷன் கஷ்டப்பட்டாவது உன்னை படிக்க வைக்கிறாங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பிடிச்சதுன்னா அதுக்கு எங்களை தான் பண்றாங்க இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் நான் பாத்துட்டு இருக்கேன் முன்ன மாதிரி இல்ல இப்போ எல்லாருக்கும் உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க ஆனா அந்த ஃப்ரீடத்தை நீங்க மிஸ்யூஸ் பண்ணாம உங்களோட கோலை நோக்கி நீங்க கண்டிப்பா பயணம் செய்யணுங்கிறது என்னோட ஆசை ஸோ ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது இல்லை என் லைஃப்ல நிறைய நான் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கேன் இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டி கண்டிப்பா இருப்பாங்க எனக்கு என் வழிகாட்டியா என் கடவுள் கொடுத்த கிட் மாதிரி ஜெயபிரகாஷ் ஒருத்தர் வந்தாரு என்னோட கூட பிறந்த பிறகு கிடையாது உங்களை மாதிரி டென்னிஸ் பால் விளையாண்டுட்டு அந்த மாதிரி வந்த டைம்ல நான் சும்மா பேக் எடுத்துட்டு பால் போட்டுட்டு இருந்தேன் எனக்கு டென்னிஸ் பால் தான் உலகம் கிரிக்கெட்னா என்னன்னே தெரியாது எனக்கு கிரிக்கெட் பால்னா என்னன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி சேலம் மாவட்டத்தை விட்டு தானது கிடையாது எனக்கு சேலம் அதுதான் தெரியும் எனக்கு டென்னிஸ் பால்ல நிறைய கப்பு உங்களுக்கு பிடிக்கும் ஸோ எனக்கு அந்த பிரைஸ் மணியோட அந்த கத்து வந்தது ரொம்ப ரொம்பவே பிடிக்கும் ஏன்னா என் வீட்டில் வைக்க கப்பு இல்லாமல் வேலை வீட்டில் தான் இருப்போம் ஒரு ஒரு பத்துக்கு பத்து ரூமில் ஒரு பத்து பேர் தந்துவோம் மண்பர தான் ஸோ என் வீட்டில் கப்பு வைக்க இடம் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப் மேட்ச்சுக்கு ஒரு முந்நூறு நானூறு கப்பு வாங்க புரியும் அவ்வளவு கப்பு வாங்கியிருக்கேன் நான் அந்த சூழலுக்கு ஸோ நான் இது எருமிக்க சொல்லல இது கஷ்டங்கள் இருந்தாலும் உன்னோட

அவர் சொன்ன மாதிரி அவரும் இந்த மாதிரி நிறைய பசங்களை வளர்த்து சொல்லிட்டே இருந்தாரு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் நல்ல ஒரு சுற்றுச்சூழலோட இங்க இருக்கீங்க சோ இங்க இருந்து நிறைய பேர் என்ன மாதிரியும் இல்லை நிறைய என்னோட பெரிய லெவல்லையும் ஆடுங்கிறது என்னோட ஆசை டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருந்து இன்னும் நிறைய பேர் வரணும் அதுக்காக தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ் இந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கிடையாது தமிழ்நாடுல இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருந்தும் எல்லாரும் வரணும் எல்லா துறையிலையும் சாதிக்கணும் யாரும் யாருக்கும் குறைஞ்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வர உங்களால வர முடியும் ஏன் என்னால சாதாரண ஒரு சின்ன கிராம ஊர் பேர் பேருக்கு கூட சொன்னா கூட வேலை திரும்ப சொல்ல மாட்டாங்க அந்த மாதிரி ஊர்ல இருந்து நாங்க வந்தப்போ உங்களால ஏன் முடியாது இப்ப வந்து முதல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இப்ப எல்லா துறையிலயும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அதுக்கான திறமைகளை உங்களுக்கு வள உங்களோட வேலை வழிகாட்டுறது எங்களோட வேலை சோ அந்த மாதிரி என்னோட கிரவுண்ட்ல இப்போ நான் நான் கிரவுண்ட் ஆரம்பிச்சிருக்கேன் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் என்னோட சொந்த ஊர்ல அது சொந்த கிராமத்துல ஆரம்பிச்சதுக்கு காரணம் என்னன்னா சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல இருக்கிற எல்லா பசங்களும் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல கத்துக்கிட்டே அட்லீஸ்ட் எல்லா லெவலுக்கு பெரிய லெவல்ல வரணும் அப்படிங்கிற ஒரு அதாவது என் லெவலுக்கு தான் வரணும்னு அப்படி கிடையாது நீங்க சாதாரணமா ஒரு பசிஷன் ஆனாவே ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துருவாங்க லைஃப் செட்டில் தான் நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க இந்தியன் பேங்க்ல இருக்காங்க ரயில்வேஸ்ல இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க நீங்க பெரிய லெவல் ஆனால்தான் கிரிக்கெட் கிடையாது நீங்க நல்ல கிரிக்கெட் நல்ல ஸ்டேட் ரெப்ரஸன்ட் பண்ணவே உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை இருக்குது எல்லா எல்லா துறையிலையும் அந்த ஸ்போர்ட்ஸ்க்கு நீங்க ஒரு லெவல் வந்துட்டாவே இருக்கும் அதுக்கான பலன் ஹார்ட் ஒர்க் வந்து உங்க கையில தான் இருக்கு அதாவது உடல் ஆரோக்கியமா இருக்கணும் எல்லாருக்கும் உடல் என்னோட எனக்கு வந்து மூலதனமே என்னோட உடல் அதை நல்லா பார்த்துக்கணும் அதே மாதிரி உங்களுக்கும் எல்லாருக்கும் தான் சொல்றேன் நாட் ஸ்போர்ட்ஸ் பர்சன் மட்டும் சொல்லல எல்லாரும் சொல்றேன் அட்லீஸ்ட் டெய்லி ஒன் ஹவர் ஆகுது ஃப்ரெஷ் ஏர் அட்லீஸ்ட் ஒரு வாக்கிங் அது உங்க பாடியை ஒரு ஃபிக்னஸ் பண்ணீங்களா இந்த காலகட்டத்துக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம் சிட்டிலெல்லாம் நடக்கக்கூட இடம் இல்லாமல் ஏதோ பார்க்கல ரோட்லலாம் நடந்துட்டு இருக்காங்க இங்கே இவ்வளோ பெரிய ஊரில் இவ்வளோ பெரிய வசதிகள் இருக்குது நீங்கள் நிறைய விஷயங்கள் நிறைய நல்ல ஹெல்தியான ஃபுட்டு கிராமத்தில் இருந்து நல்லா கிடைக்கிது எனக்கு இங்கே ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ்ல இருந்து எல்லாமே எங்களுக்கு நல்லா கிடைக்குது ஸோ ரொம்ப ஆரோக்கியமாகவும் உங்களோட கோல் நோக்கியும் உங்க அச்சீவ்மெண்ட் நோக்கியும் பயணிங்க நாலு விஷயம் நான் நிறைய கட்டிருக்கேன் என்னைக்குமே கடினமா உழைக்கணும் தன்னம்பிக்கை விடவே விடாது எந்த சூழ்நிலையிலையும் யாராலையும் யார் என்ன சொன்னாலும் சரி நீங்க அதாவது நீங்க நிறைய தோல்விகள் கண்டாதான் தான் அதுக்கான நெக்ஸ்ட் செப்பே வர முடியும் இப்போ கிராமத்தில் என்ன பிரச்சனைனா இங்க நல்லா பண்ணுவோம் ஒரு சிட்டியோ வெளியில போனோம் அது வந்து அப்படியே பின்னாடி வந்துடும் ஏன்னா அங்க இருக்கிற அட்மாஸ்பியர் வேற மாதிரி இருக்கும் அங்க வர மக்கள் வந்து வேற மாதிரி வருவாங்க ஸ்டெயிலா வருவாங்க ஸ்டெயிலா பேசுவாங்க பிடிப்பாங்க இந்த மாதிரி இருக்கிறதுல இவன் டவுன் ஆயிடுவான் இவன் நம்மளால பண்ண முடியுமா பண்ண முடியாது அப்படின்னு இன்னொன்னு என்னன்னா வாய் விட்டு பேசவே மாட்டான் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து போறவங்க யாருமே இது தப்பு ரைட்டும் அவங்க கிட்ட போய் கேட்கவே மாட்டான் அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப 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 முக்கியம் அந்த ஸ்போர்ட்ஸுக்கு தப்பு ரைட்டும் தைரியமா பேசுங்க அது எங்க பேசுங்க எல்லாருக்கிட்டையும் பேசுங்க அது நீங்க வந்து விஷயத்த தான் போறீங்க இப்போ நீங்க ஸ்போர்ட்ஸ் போறீங்கன்னா கோச்சுக்கு கிட்ட தைரியமா தான் அடுத்தது உங்களுக்கு என்னன்னு அவர் கத்து கொடுக்க முடியும் நீங்க எதுவுமே சைலண்டா இருக்க நானும் அப்படிதான் இருந்தேன் இவ்வளவு நடுவா பேச விட மாட்டேன் அப்பதான் தெரிஞ்சது ஒரு திருக்கெட்டர் நான் மன பேசுறது தப்போ பேசுறது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் எவ்வளவு பெரிய தாக்கத்தை உண்டாக்கும் அதுல இருந்து எவ்வளவு விஷயம் கத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன் சோ அதான் சொன்னேன் தன்னும்பிக்கையா இருக்கணும் என்னைக்குமே யார் என்ன சொன்னாலும் சரி நான் கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவேன் அவங்க எவ்வளவு இது பண்ணாலும் அப்படிங்கிற ஒரு வைராய்ச்சி உங்ககிட்ட இருக்கணும் யாராலும் மேல வர முடியும் தன்னம்பிக்கை மட்டும் என்னைக்கும் விட்டுறாதிங்க எவ்வளவு உயர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா கடந்து வந்தாங்க என்னைக்குமே மறக்க கூடாது ஏன்னா நான் இன்னை வரைக்கும் என் கூட வந்தவங்க என்னைக்குமே நான் பார்த்துட்டு தான் இருப்பேன் இங்க கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்

எல்லோருக்கும் என்னோட ஆன் டெஸ்ட் அண்ட் இங்க இருந்து நிறைய பேர் ரெண்டு மூணு வருஷத்துல ஒரு ஸ்டேட்டோ இல்லை டிஎன்பிஎலோ ஐபிஎலோ ஆடணுங்கிறது என்ன வருஷம் அப்படி இருக்கும் மறுபடியும் நான் இதை வந்து உங்களை பார்க்கணும் ஸோ ரொம்ப நன்றி இந்த வாழ்க்கை கொடுக்குறதே எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ